ஹோட்டலில் இருந்தால் ஊற்றி ஊற்றிட்டீங்களா?
குரங்கு மருந்து ஊற்றி ஊத்தாச்சுடா.
பண்ணுங்கண்ணே, நீங்கள் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க, நாங்கள் இப்படி தான் இருப்போம். தப்பே கிடையாம நல்லா இருக்கும்.
சொல்றேன்.
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம் தானே.
நீ போய் வேலையை பாரு, போ.
சரி விடு.
ஆமா
கேமரா பார்த்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா நடிப்பான். 5 ரூபாய் நட்டுறானா 50 ரூபாய் நடிப்பான். இப்போ டேய் டேய்
ஏய், நான் உட்கார்ந்தா என்ன, ஒலாத்தனா உனக்கு என்ன? கொய்யால அம்மால வென்று.
என்ன பண்ண
சரி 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 உட்கார உட்கார உட்கார.
என்ன பண்ண பட பட நண்பன் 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 கண்டுபிடிச்சு
சரி உட்காரு. சரி அதான். சரி உட்காரு. சரி கண்டுபிடிச்சிட்டா.
கட்டுப்பட
ஓகே, நோ டென்ஷன். வா வா.
கட்டுப்படா கட்டுப்படா.
அம்மா கொடுங்கம்மா.
அது ஓகே.
ம் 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 சரி வா உட்காரு வா. நோ டென்ஷன் வா. தூங்கு.
ஓ, நான் யார் தெரியுமா?
தெரியாதியா? அதுக்கு ஏன் கொதிக்கிற?
நான் யார் தெரியுமா? எங்கள் அண்ணா யார் தெரியுமா? எங்கள் அண்ணா யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா?
முனியாண்டியே தெரியுமா தெரியாதா?
அப்படி என்னடா அவன் சாதனை பண்ணிட்டான்?
அவன் தாண்டா அவன் பொண்டாட்டிய ஒரு வருஷமா வச்சிருக்கான். ஐயோ
நான் யாரும் தெரியல, எனக்கே தெரியலம்மா. பேசிகிட்டு இருக்குமா இல்லைம்மா, பேசிட்டு போகிறேன். ஏய் ஏய், நான் யாரா? நான் யாரா? டேய், நான் யாரா? நான் யாரா?
நான் யார் தெரியுமா?
நான் யாரா? எங்கள் அண்ணன்.
நான் யார் தெரியுமா?
எக்கோ எக்கோ எக்கோ
நான் யார் தெரியுமா? என் நிலைமை என்ன புரியுமா?
ஓட்டாங்க, நான் ஓடுறேன். ஏன் ஓட முடியல? Why not? Why not? ஓட முடியல. ஏன்? ஏக்கோ ஏக்கோ ஏக்கோ, ஏக்கா ஓட முடியல? இல்லையக்கா பேசிலே ஆ ஒன்றும் பண்ணல. பேசியல் பண்ணால் வேற மாதிரி இருந்தது. இது வேறையா? ஓகே, இப்போ நான் வந்து இப்படி தான் இருப்பேன். என்ன அடிச்சு முஞ்ச வச்சுருவேன்.
யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா? எங்கள் அண்ணன் யார் தெரியுமா? எங்கள் அண்ணன் யார்? எங்கள் அண்ணன் எக்கோ. எங்கள் அண்ணன் யார் தெரியுமா? எங்கள் அண்ணன் யார் தெரியுமா? எங்கள் அண்ணன் தான் செந்திரன் தான். ஆனால் சொன்னால் வர மாட்டார், என்ன வர மாட்டார். அவர் வந்து பின்னாடியே இருப்பாரோ. என்ன பண்ணுறோம்? எங்கள் அண்ணன் யார் தெரியுமா? டேய் வாடா, அச்சு மூஞ்சி வச்சுருவோம் வாடா. டேய் டேய் மண்டையா மண்டையா வாடா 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 வாடா
கடி ஊத்திடா.
வாடா டேய் வாடா. ஏய் ஏய் ஐயோ அண்ணா இங்கே திருப்பினேன், அங்கே போகிறேன். எங்கள் அண்ணன் எக்கோ எக்கோ.
ஓய்,
எங்கள் அண்ணன் பேச போகிறாரு. என்ன ஃபோன் எடுத்துகிட்டு போகிறாரு? என்ன ஹீரோனை பேசுகிறாரா?
எங்க அண்ணன் யார் தெரியுமா? எங்க அண்ணன் யார் தெரியுமா?
இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் பேசுகிறாரா? வந்து பேசுங்க.
அதான்
அப்படியே போகிறனா ஹீரோனை பேசுகிறானா? என்ன அச்சு முடிஞ்சு வச்சுருவா.
எங்க அண்ணன் யார் தெரியுமா உனக்கு?
ஆய் முடிஞ்சு வச்சுருவா.
எங்க அண்ணன் யார் தெரியுமா உனக்கு?
நான் யார் தெரியுமா?
நீ யாரு?
நான் யார் தெரியுமா? எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணங்கடா. டேய் எங்கள் அண்ணங்க. டேய்
அண்ணா அது வந்துட்டேன்.
எக்கோ
அங்க பாரு.
வாக்கா.
ஐயோ, சாமி.
நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் போகிற பேச முடிக்க
அதான் ஸ்பைனி இருக்கிறல்ல,
பையன் கேட்க முடிக்கிறல, வந்து கேளு.
போய் இழுத்துட்டு வா.
ஏதாவது வீடியோ பண்ண.
நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா? என் நிலைமை என்ன?
என் பொண்டாட்டி பேச்சு கேட்டாலும் இருட்டடி இருட்டடி கேடுவேன்.
ஐயோ,
அதுக்கப்புறம் பண்ணவே மாட்டேன்.
பயமா இருக்குது.
என்ன
என்ன?
என்ன அடிச்சு புஞ்சு வச்சுருவா.
ஐயோ, என்ன அடிச்சு மூஞ்சி உடைச்சிருவேன்.
என்ன எல்லா டைலாக்கும் இப்படி வந்துருச்சு? எக்கோ எனக்கு எல்லா கதை டைலாக்கும் வந்து என்ன அடிச்சு மூஞ்சி வச்சுருண்டா என்ன?
எங்க அண்ணன் யார் தெரியுமா?